KPY Bala வந்துட்டாரே. அவர் பார்க்கத்தாங்க ஒல்லி, அவர் பார்க்கத்தான் ஒல்லி, ஆனா நிறைய பேத்துக்கு அள்ளி அள்ளி தருவாரு. என்ன அன்பு, அப்புறம் அன்பு பாசம், அது நேசமா. அவர் பார்க்கத்தான் ஒல்லி, அவர் கவுண்ட் அடிக்கல. அவர் தாங்க கில்லி விஜய் டிவில. சத்தம் பத்தலையே, சத்தம் இல்லைன்னா அவர் கார் விட்டு இறங்க மாட்டேன்னு வெளியே உட்காந்துட்டு இருக்காப்புல. சோ வந்து மீண்டும் நல்ல ஒரு பலத்த கைத்தறல் கொடுத்தலாம் நம்மளுடைய விஜய் டிவி KPY Bala அவருக்காக. சோ அவர் பத்தி சொல்ல வார்த்தையே கிடையாது. வந்து விஜய் டிவியின் சின்ன விஜயகாந்த்னு சொல்லலாம். நிறைய பேத்துக்கு அள்ளி அள்ளி வாரி வழங்கிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய விஜய் டிவி KPY Bala அவருக்காக மீண்டும் நல்ல ஒரு பலத்த கைத்தறல் கொடுத்தலாமா? சோ அவர் கூட இணைந்து வந்து நம்மளுடைய விஜய் டிவி விக்கி சிவா அவர் வந்திருக்காரு. அவருக்கு மீண்டும் நல்ல ஒரு பலத்த கைத்தறல் கொடுத்தலாம். அதே மாதிரிதான் அவர் வந்து எப்படி சொல்றதுன்னா, நிறைய நிகழ்ச்சி போறது காரணமே நிறைய ஏழைங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்காரு. ஆஹா ஆஹா, கடவுளே கடவுளே, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய விஜய் டிவி விக்கி சிவா அவர்கள் மீண்டும் ஒரு பலத்த கைத்தறல் கொடுத்தலாமா? சோ இதுவரையும் நாங்க ஆக்கிரமிச்சு வச்சிருந்தோம், வேலு சார் ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாரு. இப்ப நீங்க கொஞ்ச நேரம் வந்து ஸ்டேஜ் ஆக்கிரமிச்சு. Okay okay.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயா வணக்கம் ஐயா. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய அன்பு ஆதரவுக்கு. நன்றிக்கு மேல ஏதாவது வார்த்தை இருந்தா நான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன். ரொம்ப நன்றி உங்களுடைய அன்பு ஆதரவுக்கு. Thank you. அதாவது நம்ம ஊர் மக்கள் வந்து அன்பு பாசத்தை தாண்டி ஒரு உண்மையான மக்களா இருக்கீங்க எல்லாருமே. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எல்லாரையும் பார்க்கறதுக்கு. நன்றி ஐயா. கண்டிப்பா ஐயா காதுல வந்து ஒன்று சொன்னாரு, என்ன சொன்னாருன்னு அப்புறம் சொல்றேன். உண்மையிலேயே இந்த தேவிநாயக்கன்பட்டி மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. ஏன்னா வரும்போதே வந்து எல்லாருமே வந்து எப்படி இருக்குன்னு கேட்கல, சாப்பிட்டியா தான் முதல்ல கேட்குறீங்க. அதுலேயே தெரியுது நம்ம ஊரோட பண்பாடு வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றி, thank you. வாங்க.
வரப்பா வரப்பா. வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ சூப்பர்ப்பா.
ஏன்னா வந்தோடனே பயங்கரமான அப்ளாஸ் தான்.
பயங்கரமா இருக்கு எனக்கு அப்ளோசிங்க.
வந்தோடனே இவரை பார்த்தோன்னே ஒரு பாட்டி டிவியில பார்த்துருக்கேன். இவருக்கும் பதில் எந்த டிவி கேட்கும்போது ஜீ தமிழ் சொல்லுவதான பொண்ணை ஏமாத்திட்டு உட்காந்துருந்தேன்னாங்க. அந்த அளவுக்கு இந்த ஊர் மக்கள் அவ்வளவு ஜாலியா காமெடியா என்ஜாய் பண்றாங்க.
அப்படி அதுக்கப்புறம் நான் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன், அதை சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா அதை தாண்டி ஒரு விஷயம் இதை பத்தி சொல்லிடுறேன். இன்னைக்கு ஒரு வர ஐடியாலே இல்லை. இன்னைக்கு எதுக்காக வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா,
ஆமா, ஆக்சுவலா வந்து இது எனக்கான நிகழ்ச்சி கிடையாது, தம்பி பாலாவோட நிகழ்ச்சி. நான் கூட தான் வந்திருக்கேன்.
ஏன்னா 8 வருஷமா ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தாரு.
ஏய், அதே நான் எங்க சொல்றேன்?
சொல்லிடுறேன், அந்த பொண்ணை முந்தானத்தை கல்யாணம் பண்ணும்போது பொண்ணு வீட்டுல இருந்து 3 பேர் பிரச்சனை பண்ணி அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க. அந்த கல்யாணமே நின்னாலும் தேவநாயக்கன்பட்டி மக்களை பார்க்க தான் வந்திருக்காரு. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். நல்ல மனிதர்.
ஏங்க அவன் தான் கல்யாணம் என்ன போச்சுன்றான், ஏன் சின்ன கை தட்டுறீங்க? ஏன்னா
அந்த கல்யாணத்தை நிப்பாட்டின 3 பேர் வேற யாரும் இல்ல, அந்த பொண்ணோட புருஷன் 2 குழந்தைங்க.
கேட்டா டேய்.
அந்த அளவுக்கு ஒரு உண்மையான காதல் வருது. நம்ம நிறைய பேசுவோம், அதை தாண்டி நம்ம வந்துட்டோம் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா கூட்டு வந்துருவோம்.
நிறைய நடிகர்களை நம்ம கூட்டு வரலாம். ஆமா,
எங்க போனாலும் கேட்கக்கூடிய கேள்விதான், அது இங்கேயே கேட்டுடலாம். கேட்டுடலாமா?
கேட்டலாம்.
எத்தனை பேர் இந்த இடத்துல தளபதி விஜய் சார் ஃபேன் இருக்கீங்க?
எத்தனை பேர் இங்க தல அஜித் சார் ஃபேன்ஸ் இருக்கீங்க?
ஆஹா ஆஹா.
சரி ஓகே, 2 பேரையும் வாய்ஸ் பேசுவோம். யாரு ரொம்ப கிளாப்ஸ் சவுண்ட் அதிகமா இருக்கு அவங்களுக்கு தான் ஃபேன்ஸ் இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் தலையை கூப்பிடலாமா தளபதி கூப்பிடலாமா? தலையா தளபதியா?
ஐயா சொல்லுங்க, தலையா தளபதியா?
அங்கேருந்து ஒரு அக்கா தொலைஞ்சு போனாங்க, மாமனாரை கூப்பிடலான்றாங்க. சரி ஓகே, எல்லாரையும் கூப்பிடுவோம்.
மாமனார கூப்பிடு.
நான் வந்து தளபதி கூப்பிடுவேன், நீங்க தலையை கூப்பிடுவாங்க.
ஓகேம்மா.
ஓகேவா? யாருக்கு கிளாப்ஸ் சவுண்ட் அதிகமா இருக்கும்? ஓகேவா? Okay, let's welcome Thalapathy Vijay sir. என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் உயிரிலும் மேலானி வந்திருக்கிற தேவிநாயக்கம்பட்டி மக்கள் எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா, வணக்கங்கண்ணா, வணக்கங்கண்ணா.
சார் நீங்க வந்துட்டீங்க, உங்க வாயில உங்க ஃப்ரெண்டை கூப்பிட சார் வருவாரு.
வாங்க.
ஹலோ கண்ணாபூச்சி கண்டு போடியாரு.
இது யாரு சொன்னதுன்னு தெரியல, லைஃப்ல நான் ஃபாலோ பண்றது. கட்டின பொண்டாட்டி கம்முன்னு மச்சினிச்சு கும்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும் நண்பா.
தம்பி மயில் பாபனா ஊரு கேட்ட இழுத்து மூடுறான்.
ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு 3 வருஷம். ஆனா ஒரு பையனுக்கு லவ் செட் ஆகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
பேரு தூக்குதுரை, பொண்டாட்டி பேரு நிரஞ்சனா, பொண்ணு பேரு ஸ்வேதா. தில்லி இருந்தா ஒத்து கொத்த போனா.
நம்ம ஊர் மக்களை பத்தி உங்களுக்கு தெரியாதுங்க. அன்போ அடியோ நீங்க எது கொடுத்தீங்களோ அதை 3 மடங்கா திருப்பி கொடுக்கிற மக்கள் நம்ம மக்களுங்க.
இந்த திருப்பதி இறங்கி போடுவோம் கிடையாது, ஏறி போடுவேன்.
கண்டிப்பா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, நீங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் வேற லெவலுங்க, வேற லெவலுங்க. Thank you so மச்ங்க, ஒரு மிகப்பெரிய நன்றி. Thank you so much நண்பா, லவ் you நண்பா, thank you.
Okay okay, very good, super.
Okay, இதுக்கப்புறம் என்னன்னா அவங்க சொல்ற வாய்ஸ் தான் டக்கு டக்குன்னு போறோம்.
ஆமா, என்ன வாய்ஸ் சொன்னாலும் டக்கு டக்குன்னு போகும்.
ஓகே, நீங்க யார் யார் வாய்ஸ் சொல்றீங்க எல்லா வாய்ஸும் பேச போறாரு இப்ப. சிவகார்த்திகேயன் சூப்பர். அடுத்து
சிவகார்த்திக்கு என்ன பேசினாரு இவரு?
சூர்யா சார். சூப்பர்.
சூர்யா சாரா?
ஏங்க சூர்யா சாரோட தீவிரமான ஃபேன் நானு.
நீயுமா?
ஆமா, எவ்வளவு பேர் சூர்யா சார் ஃபேன்ஸ் இருக்கீங்க? நிறைய பேர் இருக்கீங்க. தயவு செஞ்சு வாய்ஸ் அப்படியே பேசுங்க.
கை தூக்குனா எனக்கு கண்ணு தெரியும். 6 மணிக்கு மேல கத்தணும்.
ஆமா, 6 மணிக்கு முன்னாடியும் தெரியாது.
ஃபர்ஸ்ட் கேளு, ஃபர்ஸ்ட் கேளு, ஃபர்ஸ்ட் கேளு, கத்துவான்.
ஓகே சரி, okay, first Suriya sir voice கேக்குறாங்க.
எனக்கு தெரியாது.
எனக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய கைதல் சூர்யா சார் அப்படியே பேசுவாரு. நான் அவரோட தீவிரமான ஃபேன். ஓகே, thank you.
சரிப்பா, நம்ம ஊர் மக்கள் நான் ட்ரை பண்றேன்.
ஓகே, அப்படியே பேசுங்க.
ஓகே, நல்லா இருந்தா கை தட்டுங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? கை தட்டுங்க, நல்லா இருந்தா கை தட்டுங்க. ஓகே
ஐயாலாம் கை கட்டி பெட்ரோல் பங்க ஜீரோ பாக்குற மாதிரி உத்து பாக்குறாரு. ஓகே, பண்ணு பண்ணு.
ஓகேப்பா, இருப்பா, பண்ணிக்கிறப்பா, இருப்பா. ஓகே, கூப்பிடுங்க.
Let's welcome Suriya sir.
எல்லாத்துக்கும் வணக்கம். வணக்கம். சூர்யா
அம்மா அங்கேருந்து மூடின்னு போறியான்றாங்க.
சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்ப, டிவியில பார்த்திருப்ப, கூட்ல பார்த்திருப்ப.
அந்த பாட்டி அந்த படத்தை கேடிவில தான் பாத்துருக்காங்களா? தெரிஞ்ச டேலாக்கா பேசுங்க.
ஓங்கி அடிச்சா உடனே வெயிட்லா.
தம்பி இந்த செருப்பு கொஞ்சம் கேட்டான், இவன் திருந்த மாட்டான். செவ்வியாங்க சூர்யா சார் இவ்வளவு மாசா இருப்பாரு.
ஒரு மீனோட ஒரு மீன் இருக்க காத்திருக்குமா கொக்கு.
அப்படி வயல் பக்கமா போய் முக்கு அடுத்த ஆளை கூப்பிடுறாங்க. ஏங்க அப்படியே சூர்யா சார் வரணுங்க.
ஏதாவது ஊத்துனா எப்படி தெரியுமால? கிருஷ்ணர் ஊத்துனா கசகச எரியும், பெட்ரோல் ஊத்துனா பக்கு எரியும்.
அடிக்கிற வெளிக்கு ஃபேன் போடாம படுத்தா உடம்பு ஃபுல்லா எரியும். ஏங்க நீங்க வேற.
ஒரு நிமிஷம், என்ன சொல்லி கூப்பிட்ட?
நான் கூப்பிடவே இல்லை, நீங்களா தான் வந்து. ஓ ஓகே.
என்ன சொல்லி கூப்பிட்ட? Call me sir.
யார் நீங்க?
ரோலெக்ஸ்.
ரோலெக்ஸா? திண்டுக்கல் டீலக்ஸ் பஸ் கண்டக்டர் மாதிரி இருந்துருக்கு, ரோலெக்ஸா? ஓ Suriya sir. Okay அப்படியே பேசுங்க ஹெவியா.
Suriya sir Rolex. கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிட்டுமா?
என்னன்னு சொல்லுங்க.
ஒண்ணே ஒண்ணு மக்களுக்காக. உங்க எல்லார் வீட்லயும் மழை பெய்யும்.
இல்ல இது வெயில் காலம் பெய்யாது. ஆமா வெயில் காலம் பெய்யாது.
உங்க எல்லார் வீட்லயும் மழை காலத்துல மழை பெய்யும்.
ஏன் சீலிங் ஓட்டையா? சரி நீ பேசுங்க பேசுங்க.
பேச விடுறா.
ஓகே.
உங்க எல்லார் வீட்லயும் மழை பெய்யும், ஆனா எங்க வீட்டுல மட்டும்தான் ஜோனு மழை பெய்யும்.
ஏன் உங்க வீட்டுல பெய்யும்?
ஐயா கேளுங்க ஏன்னு.
ஓ சூர்யா சார் வீட்லயா?
ஆமா பின்ன
சூப்பர், மிகப்பெரிய கைத்தறி கொடுங்க. சூப்பர் சூப்பர், செம. ஓகே அடுத்து. ஓகே சிவகார்த்திகேயன் சார் கேட்டாங்க இல்லையா? ஆமா.
சிவகார்த்திகேயன் பண்ணிட்டாங்கக்கா.
இல்ல உங்களை அவங்களுக்காக சரி ஒரு கான்செப்டா போலாம்.
சரிம்மா,
நீங்க சிவகார்த்திகேயன் சார் கூப்பிட்டீங்கன்னா நான் வந்து அதுல வந்து ஒரு அதிதி ஷோ தான் சிவான பண்ணுவார்ல, அதுல கெஸ்டா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சார் வருவார்.
சரி ஓகே ஓகே.
ஓகேவா? ரெடியா? ஓகே.
அதே சிவகார்த்திகேயன் ஓகேயா? ஓகே, அதே சிவாண்ணா ஓகே.
ஹாய் ஹலோ வணக்கம். இந்த எஸ்பிஎஸ் மூக்கணும் சன்ஃபயர்ல மது ஏது ஏது. ஸோ லிஃப்ட்டை திறந்தாங்க, டைம் ஷார்ட் ஆயிடும். லிஃப்ட்ல ஒரு காமெடி பெர்ஃபார்மன்ஸ் சிரிக்காம கூடாது, ஜாலியா சிரிக்கலாம். கையை தட்டினா தானே லிஃப்ட் யாருன்னு தவறும். வாங்க கையை தட்டுங்க.
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்.
வா.
இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம். உங்களை super. Love you love you love you too. Sir Karthik Deepu குமுதூர் நடங்கள அடிக்கிறேன் சார்.
செம்ம சார்,
நான் எங்க அம்மா அம்மா குமுதூர் நடங்கள குமுதுமா எங்க உள்ள கம்முதுதான் எங்க அம்மா மூணு நாள் ஆச்சு வெள்ளாங்க வச்சா தேவி நாயக்கம்பட்டி பசங்களை ஹாப்பி ஆச்சே சார்.
வேற லெவல் சார்.
ஒரு பாட்டு மட்டும் பாடுங்க சார்.
என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க பாட்டு பாடலாமா?
தம்பி பாட்டு பாடலாமா? ரெடியா பாடலாமா? சூப்பரா மச்சா மஞ்சம் செம்மையா சூப்பரா நச்சின்னு நற்குன்னு கெத்தா கலசலா கில்ட்டா சோவா ஐயோ ஹூலா ஐயோ அல்லா ஆ அடி இங்க வந்திருக்க எல்லாரும் love you love you love you too.
Super super super, வேற லெவல், செம்ம.
சூப்பர் சார். அடுத்து
அடுத்து அவங்க சொன்னதானே
Rajini sir super star.
Rajini sir okay. அக்கா தலைவர் வாய்ஸ் தானேக்கா? தலைவர் வாய்ஸ்னா எந்த சூப்பர் ஸ்டார் வாய்ஸ் வேணும்
Lady super star Nayanthara.
தம்பி?
ஏங்க சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருங்க.
ஆமாங்க, எந்த படத்துல இருந்து வேணும்?
கபாலியில் ஆரம்பிச்சு இப்ப சமீபத்துல ஜெயிலர் வரைக்கும் தலைவர் வாய்ஸ் அப்படியே எடுங்க.
இருக்கட்டும். ஐயா யாரு குறுக்க முறுக்க வாக்கிங் போயிட்டு இருக்காரு.
ஐயா வாக்கிங் ஐயா வாங்க.
அஷோ, அடுத்த தலைவர் இருக்கலாம்.
அடுத்து தலைவர் எஸ்டிஆர் தான் அடுத்து. ஓகே ஓகே.
ம்
இப்போ வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் சார்.
ஓகேம்மா.
இப்ப நான் வந்து கூப்பிடுறேன் கபாலில இருந்து.
ஓகே.
யாரும் அந்த கபாலி வர சொல்ற அவனை.
தமிழ் படத்திலேக்கு மறு வச்சுக்கிட்டு மீசை முழுக்கிக்கிட்டு நம்பியாரு ஓ கபாலி அப்படி சொன்ன உடனே குருஜி சொல்லி கேச்சம்மா அப்படி வந்து நிப்பானே. அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா? கபாலிடா.
தோட கீழே வந்துருவீங்க.
நான் வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
ஆஹா,
25 வருஷத்துக்கு முன்னால எப்படி போனானோ அதே மாதிரி திருப்பி வந்துட்டான்னு சொல்லு.
சூப்பர்.
கபாலிடா.
ஆஹா, super super sir,
tiger காவுக்கோ.
super sir, super sir,
so மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை போய் நிக்கிறேன். இதே மாதிரி என்னைக்குமே நீங்க ஹாப்பியா இருக்கணும். ஓகே கண்ணா, thank you so much Kanna. Thank you, thank you, thank you.
super super. அடுத்து வந்து எஸ்டிஆர் சார். நீங்க எஸ்டிஆர் சார் கூட்டுவாங்க, நான் எஸ்டிஆர் சார் கூட மாநாட்டில் வெளில நடிச்சிட்டு எஸ்ஜே சூர்யா சார் அவரை கூட்டு வரேன்.
ஓகே.
ஓகேவா?
நட்டி பறக்க நெஸ்ஸியா சூர்யா. என்ன யாருக்கு தெரியல.
இல்லப்பா, நீ பேசுப்பா.
ஓகேப்பா.
Let's welcome STR sir.
இல்லைங்க, சிம்பு எங்க போனாலும் பிரச்சனை பண்றான், அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுன்றாங்க. சிம்பு போறதுனால பிரச்சனை இல்லைங்க, அந்த இடத்துல யாருக்கு பிரச்சனை இல்லைனாலும் சிலம்பரசன் நிப்பான். தட்டா
ஆஹா,
தலைவரே வாங்க. தலைவரே,
தலைவரே தலைவரே முடியல தலைவரே முடியல தலைவரே முடியல தலைவரே. வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு. ஏய், ஆலமரத்து பட்டை வேப்ப மரத்து கொட்டை, பட்டணம் பூரா சுத்தி வந்த பச்சைமா கொட்டை.
தலைவரே, அங்க ஒருத்தர் உங்களை சிலுக்கு வாய்ஸ் பேச சொல்றாரு.
என்னது சிலுக்கா? ஏய், நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க?
எனக்கு லவ் ஃபெயிலியர் தலைவர்.
லவ் ஃபெயிலியரா? லவ் ஃபெயிலியருக்கு ஒன்னே ஒண்ணு சொல்ல, நல்லா கேட்டுக்கோ. லவ் பண்ண பொண்ணு விட்டுட்டு போயிட்டா கொஞ்ச நாள் தான் கஷ்டமா இருக்கும். அதே அந்த பொண்ணோட சேர்ந்து வாழ்ந்தா வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டமா இருக்கும்.
ஐயாலாம் கேட்டுட்டாரு.
ஐயாக்கு 57 வயசு இருந்தாலும் கை தட்டுறா இருப்பாரு, அனுபவிச்சிருக்காரு.
சூப்பர் தலைவரே. நான் உனக்கு டவுட் கேட்கட்டுமா? என்ன சொல்றீங்க?
கேளு கேளு கேளு, ஐயா கிட்ட கேளு.
கேட்கட்டுமா? ஐயாட்ட கேட்கட்டுமா? ஐயா, உலகத்துல எவ்வளவு பொண்ணு இருந்தோம், நான் ஏன் சார் ஜெஸ்ஸியை லவ் பண்ணேன்?
சரி, நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
ஐயா கம்னு இருக்காரு.
ஐயா கம்முன்னு தான் இருப்பாரு. நான் ஒண்ணு கேட்கவா? ஊர்ல எவ்வளவோ பையன் இருந்து ஜெஸ்ஸி சார் உங்களை ஏமாத்தினா அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஓகே.
கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். கல்யாணம் ஆறப்பதான் பொண்ணுங்க எஜமான் படம் மீனா மாதிரி சாஃப்டா இருப்பாங்க. கல்யாணம் ஆகி 6 மாசம் கழிச்சு பாரு, விக்ரம் படத்துல வர ஏஜென்ட் டீனா மாதிரி சும்மா ஏறி ஏறி அடிப்பாங்க.
ஆஹா ஆஹா ஆஹா.
அவ்வளவுதான் லைஃப். ஓகே, அடுத்து
ஓகே,
கண்டிப்பா நிறைவா கேப்டன் விஜயகாந்த் சார்.
நிறைவா நிறைவா இருக்கு கேப்டன்.
நிறைவா நிறைவா கார்த்திக் சார். எந்த கார்த்திக் சார்?
இது அங்க இருக்கு. என்னப்பா என்னப்பா
நவரச நாயகன் சார்.
சொல்லுப்பா, என்னப்பா ஏதோ சொல்றான், என்ன சொல்றான்னு தெரிய மாட்டேங்குது.
ஓ, லாரன்ஸ் அண்ணா வாய்ஸா? கண்டிப்பா லாரன்ஸ் அண்ணா வாய்ஸ் எல்லாம் பேச மாட்டேன். நீங்க எல்லாரும் லாரன்ஸ் அண்ணா கேட்டீங்கன்னு கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா ஷோரா சொல்றேன். அடுத்து
ஓகே, நெக்ஸ்ட்
கேப்டன் சார், நிறைவா கேப்டன் சார்.
நிறைவா இருக்குக்கா.
சரி, அதுக்கு முன்னாடி இங்க நிறைய பேன் இண்டியா படங்கள்லாம் பார்ப்போம். புஷ்பா படம் பார்ப்பீங்களா எல்லாரும்? கேஜிஎஃப் படம் பாத்துறீங்களா?
கேஜிஎஃப் பாத்துருக்கீங்களா எல்லாரும்?
எல்லாரும் பாத்துறீங்க. ஓகே, அப்ப ரெண்டு பேரையும் கூட்டு வரலாம். நான் வந்து புஷ்பா கூட்டு வரேன்.
நான் போயிட்டு ஏய் கேஜிஎஃப் யாஷ் கூட்டு
புஷ்பா புருஷனை கூட்டு வரீங்களா? சரி, ஓகே, சாரி, நீங்க கேஜிஎஃப் கூட்டு வாங்க. ஓகே ஓகே ஓகே, நான் கூப்பிடுறேன் ஃபர்ஸ்ட் புஷ்பா. தேவி நாயக்கன்பட்டி பசங்கன்னா ஃபிளவர் நினைச்சா ஃபயருடா ஃபயரு.
இப்ப நான் போய் அவரை கூட்டு வரட்டுமா?
Violence, violence, violence.
அங்க ஐயா silence silence silence.
I hate violence.
But they want silence.
I avoid.
I also avoid.
But violence likes me.
And all ayahs likes you.
Hey, எப்ப பாடுறா?
நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லு சொல்லு.
யாரோ 10 பேர் மட்டும் அழகா இருக்க ஊர் இல்லடா அது, இருக்கிற மொத்த பேரும் அழகா இருக்கிற ஊர்ரா இது.
இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் பாரு.
சொல்லு.
8 ஷூக்கு பாலிஷ் போட்டாதான் எனக்கு ஒரு பண்ணு கிடைக்கும் தாய்.
கொஞ்சம் நான் வாய் உடைய நாய்.
சரிப்பா, இன்னொன்னு ஒண்ணு சொல்லவா?
சொல்லுங்க.
இப்போ பாரு, வேற ஒரு ஃபோக்கஸ் பண்றேன் பாரு.
இந்த உலகத்துல தாயை விட பெரிய சக்தி வேற எதுவும் இல்ல.
என்ன சொன்னீங்க? திருப்பி திருப்பி திருப்பி.
இந்த உலகத்துல தாயை விட பெரிய சக்தி வேற எதுவும் இல்ல.
இல்ல, வேற ஒரு சக்தி இருக்கு, கோல்கேட் வேத சக்தி.
என்ன சக்தி இருக்குது?
சரி, ஓகே. இங்க எத்தனை பேர் குக் வித் கோமாளி பாப்பீங்க? எல்லாரும் பாப்பீங்களா? குக் வித் கோமாளியில சிவாங்கியோட வாய்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்களே வீட்டுல போன ட்ரை பண்ணலாம். நான் சொல்றேன். ஃபுல்லா சாப்பிட்டுட்டு குலோப் ஜாமுன் சாப்பிடும்போது தொண்டையில சிக்கினா சிவாங்கி வாய்ஸ் வந்துடும். ஓகேவா? இப்போ நார்மலா ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? குலோப் ஜாமுன் இருக்கா?
குலாப் ஜாமா
இப்போ குலோப் ஜாமுன் உள்ள மாட்டிக்கிச்சு. அண்ணே வணக்கண்ணே. எனக்கு ரெண்டு விஷயம் பிடிக்கும். ஒன்னு அஸ்வினி, இன்னொரு தேவ நாயக்கன்பட்டி பசங்க. Okay bye.
சூப்பர்மா.
இது சிவாங்கி வாய்ஸ். நீங்க ஏதாவது ஒரு வாய்ஸ் என்ன?
சிவான், நான் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கவுண்டர்னாலே அவர்தான் கவுண்டமணி சார்.
யாரு?
கவுண்டமணி சார் இருக்கீங்களா?
ஆஹா ஆஹா, சூப்பர்.
ஆஹா, பத்தியா கவுண்டமணி சார். ஓகே, நீங்க யாராவது ஒருத்தர் வாங்க, நல்லா இருக்கும்.
நான் நீங்க போங்க வரேன். ஓகே.
ஏய் ஏய், அட மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு. Excuse me ladies and gentleman, இங்க பெரிய பெரிய ஆள்லாம் வந்து பாட்டு பாடினாங்க. இருந்தாலும் ராஜா, என்ன வாய்ஸ் ராஜா இது?
அண்ணே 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 சிந்தில்லே
என்ன ராஜா எனக்கு இப்படி இறக்கிட்ட?
அண்ணே, அங்க அந்த அக்கா இருக்காங்களா, உங்களுக்கு ஒரு பாட்டு பாடுங்கண்ணே.
அந்த காக்கா எக்கா மகளே இந்து, சொக்கா மகளே சந்து.
ஆமாண்ணே. அண்ணே அங்க பாட்டு பாடினாங்களே சிவப்பு அக்கா, அவங்களுக்கு ஒரு பாட்டு பாடுங்கண்ணே.
அந்த காக்கா அடேங்கப்பா, எந்த கடையில நீ அரிசி வாங்குற? இந்த மாதிரி நிறைய பாட்டு இருக்குடா. நம்ம மக்களுக்காக நான் பாடுவேன்.
அண்ணே அங்க பக்கத்துல ஒரு அக்கா கார்னர்ல உட்காந்துருக்காங்கண்ணே, காரணம் இல்லாம சிரிச்சுக்கிட்டு அவங்களுக்குண்ணே.
ஆஹா, காரக்காவா? ஆ, கங்கா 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 வாஷிங் பவுடர் கங்கா.
அண்ணே அவங்க ஹஸ்பண்ட் அசிஸ்டன்ட் கமிஷனர் அண்ணே.
அக்காக்கு பாட்டு பாடுறதுல தம்பியோட கடமைடா. பை the by, எனக்கு டெல்லியில இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, அதனால நான் இத்தோட கிளம்புறேன். வரட்டுமா? கையை தட்டினீங்கன்னா கிளம்பிடுவேன். நன்றி நன்றி,
சூப்பர் சூப்பர். ஓகே, இது வரைக்கும் எங்க நிகழ்ச்சி பிடிச்சிருச்சுன்னா கை தட்டலாம். ஓகேவா? இன்னொரு கேப்புக்கு அப்புறம் திருப்பி வரோம், நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஓகேவா? Thank you so much. Love you love you love you love you.
thank you thank you, நன்றி.